Divine Vlog நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு ரிஷப ராசிக்கு ஜூன் 2024 டாரட் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான பொது பலனா இப்போ மேஜர் ஆர்கானாலேருந்து பார்த்துடலாம். இப்போ இதுலேருந்து ஒரு கார்டு எடுக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்திருக்கிற கார்டு வந்து த மூன். ரிஷபராசி நேயர்களே வாங்க, இப்போ நம்ம உங்கள் கார்டு ரீட் பண்ணிடலாம். இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு லாப்ஸ்டர் வந்து ஒரு குட்டி குட்டையிலேருந்து எட்டி பார்க்குது. அது வந்து ஆழமான கடலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. ஆழமான கடலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்குது. இது கடல் மாதிரியும் இருக்குது, இல்லை பனிமலை மாதிரியும் இருக்குது. இதோட ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஓனா இருக்குது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைன்டு டாக், அதாவது டேம்டு டாக் இருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூன் இருக்குது. இந்த மூன் வந்து ஹாஃப் மூன் மாதிரியும் இருக்குது, ஃபுல் மூன் மாதிரியும் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் இருக்குது. இந்த கார்டு ஒரு இல்யூஷன் கார்டு, மாயை கார்டுன்னு கூட இதை சொல்லலாம். அக்கறைக்கு இக்கரை பச்சைங்க. இப்போ நீங்கள் இருக்கிற இடம் நீங்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ இதே இடத்துல இருக்கிறது நல்லது. இப்போ வந்து புதுசாக ஒரு இதை தேடி போகிறேன் அப்படின்னு போகிறவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்கள் டெசிஷன் வந்து எடுக்கிறதெல்லாம் ராங்காக கூட போகலாம். ஸோ நீங்கள் டெசிஷன் எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். நோன் பீப்புளும் இருப்பாங்க, அன்னோன் பீப்புளும் இருப்பாங்க. ஸோ கைட் பண்ண கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் எந்த டெசிஷன் எடுத்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கிறது நல்லது. இப்போ இந்த கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, பி வேர் you are, இல்லைன்னா நீங்கள் இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கிறது நல்லது. ரிஷபராசி நேர்களே, இப்போ உங்களுக்கு வெல்த் அண்ட் கெரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பென்டக்கல் சூட்லேருந்து ஒரு கார்டு எடுக்கேன். இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து 10 ஆஃப் பென்டக்கல்ஸ். இப்போ இந்த கார்டை ரீட் பண்ணிடலாம் வாங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வைஸ் மேன் இருக்காரு. அவர் கீழே ரெண்டு டாக் இருக்குது. ஏதாவது அவர் போடுவாரா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. அதே மாதிரி ரெண்டு கப்பிள்ஸ் வந்து ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் உள்ள குழந்தை வந்து அந்த வைஸ் மேனை பார்த்துட்டு இருக்கு. இந்த கார்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பென்டக்கல்ஸ் இருக்குது, நிறையா பென்டக்கல்ஸ் இருக்குது. கெரியரை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளாக உங்களுக்கு உழைச்சதுக்கு வந்து ஒரு அப்ரிஷியேஷனே இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஜூன் மந்த்து கண்டிப்பாக உங்களை பாஸ் கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. கம்பெனியோ இல்லை இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருந்தால் உங்களோட எம்ப்ளாயீஸ்க்கெலாம் வந்து நீங்கள் வந்து ஃபினான்ஷியலாக பெனிஃபிட் கொடுப்பீங்க. வெல்த்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வராமல் இருந்த பூர்வீக சொத்து இந்த ஜூன் மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரும். நீங்கள் ஒரு வேளை பேரன் பேத்திக்கு சொத்து கொடுக்கணும், ப்ராப்பர்ட்டிலாம் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. அப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதம் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ரிஷபராசி நேயர்களே, நெக்ஸ்ட்டு உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு வேன் ஷூட்லேருந்து கார்டு எடுத்து பார்த்துடலாம்.
இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து 9 ஆஃப் வாண்ட்ஸ். இப்போ வாங்க கார்டை ரீட் பண்ணிடலாம். இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா 9 வேன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த வாரியர் வந்து ஒரு வேண்டை வந்து டயர்டாக ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் ஏன் இப்படி டயர்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் எங்கேயோ போயிட்டு அடி வாங்கிட்டு வந்திருக்காரு. தலையில பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு போட்டிருப்பாரு. ஸோ ரிஷபராசி நேர்களே, நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதம் வாயை ரொம்ப கட்டுப்படுத்திட்டு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்களும் எங்கேயாவது போயிட்டு அடி வாங்கிட்டு வருவீங்க. இப்போ யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் யாராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, லவ்வராக இருந்தாலும் சரி, உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து இந்த மாதம் கொஞ்சம் வாயை அடக்கிட்டு இருக்கிறது நல்லது தான். இல்லைன்னா நீங்களும் அடி வாங்கிடுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் பாஸ் சொல்கிறாரு, இல்லை இந்த ப்ராஜெக்ட் இப்படி தான், இல்லை இந்த வேலை இப்படி தான் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு கூலாக போயிடுங்க. அதை விட்டுட்டு ஆர்கியூ பண்ணுறது அப்படிலாம் பண்ணிங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனையில் போய் முடியும். ரிஷபராசி நேர்களே, உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு கப் சூட்லேருந்து கார்டு எடுத்து பார்த்துடலாம். இப்போ வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து குவீன் ஆஃப் கப்ஸ். இப்போ வாங்க கார்டு ரீடிங்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குயின் வந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்காங்க. கையில் ஒரு கப் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஏஞ்சல் மேலே பிளஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, it's time to heal yourself. For example, உங்களுக்கு ரொம்ப நாளாக தலைவலி இருந்திருக்கலாம், ரொம்ப நாள் கை கால் வலி. ஸோ இப்போ வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஹீல் ஆகிடுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குணமாகக்கூடிய மாதம் இது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு கண்ணில் பவர் இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட காட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹீல் ஆகி ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு வந்துடுவீங்க. ரிஷபராசி மாணவர்களே, உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்வாட் சூட்லேருந்து பார்த்துடலாம் கார்டு எடுத்து. இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு வந்து செகண்ட் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஸோ இப்போ கார்டை ரீட் பண்ணலாம். இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேடி வந்து கண்ணை கட்டியிருக்காங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு வந்து 2 ஸ்வாட்ஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கடல் இருக்குது. ஸோ இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, மாணவர்களே, நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு டெசிஷனுமே வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், பிளைண்டாக வந்து நீங்களே வந்து உங்களுக்கு பிடிச்ச டெசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் ஒரு இதில் மாட்டிப்பீங்க. பெஸ்ட் என்ன அப்படின்னா ஒரு மென்டரோ இல்லை ஒரு கைடோ அவங்க கிட்ட உங்களோட ஐடியாஸ் எல்லாம் சொல்லி அவங்க என்ன டெசிஷன் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எது சூட் ஆகுதோ, எது லாங் டேர்ம் சக்ஸஸ் கொடுக்குமோ அந்த டெசிஷன் எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க. So be alert on your decisions. இல்லைன்னா கண்டிப்பாக போய் லாக் ஆகிடுவீங்க. ரிஷபராசினியர்களே, இந்த 5 கார்டும் தான் உங்களுக்கு இந்த மாதத்திற்கான கார்டு. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.